அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உலகம் முழுக்க தியேட்டரில் ரிலீஸ் ஆகியிருக்கிற சங்கர் டைரக்ஷனில் Ram Saran நடிப்பில் வெளிவந்திருக்கும் Game changer படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். படத்தினுடைய ஆரம்பத்தில் வந்து ஆந்திராவுடைய சிஎம் வந்து அவங்களுடைய கட்சிக்காரங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு மீட்டிங் போட்டுட்டு இருக்கார். அந்த மீட்டிங்கில் வந்து எல்லாரும் நல்லா கேட்டுங்க, இன்னும் ஒரு வருஷத்தில் வந்து எலெக்ஷன் வரப்போகுது, அதனால் நீங்கள் இனிமேல் உங்களுடைய அநியாயத்தெல்லாம் மறந்துட்டு நாட்டு மக்களுக்கு இனிமேல் நீங்கள் நல்லது தான் பண்ணணும், இனிமேல் நீங்கள் எந்த வித தப்பு தண்டாவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாரு. அப்போ சிஎம் உடைய ரெண்டு பசங்களும் அந்த கூட்டத்துலேருந்து எழுந்து, இப்படி சொன்னால் எப்படிப்பா, நான் இதெல்லாம் பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அப்படின்னா கட்சி எப்படி நடத்துறது, கட்சிக்காரங்களாம் ஓட்டுக்கெல்லாம் காசு கேட்பாங்களே அவங்களுக்கெல்லாம் எப்படி கொடுக்கறது அப்படி இப்படின்ட்டு அவன் எதிர்த்து நின்று பேசுகிறாங்க. அப்போ சிஎம் என்ன சொல்கிறாரு, இது வரைக்கும் நீ என்னென்ன பண்ணீங்களோ பண் பரவாயில்ல, இனிமேல் நீங்கள் எந்த வித அநியாயமும் பண்ணக்கூடாதுன்ட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. அப்படியே மீறி பண்ணீங்கன்னா நான் கட்சி விட்டு உங்களை எல்லாரையும் விலக்கிடுவேன் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. இப்போ சிஎம் உடைய இந்த ரெண்டு பசங்களும் அதுக்கு அப்புறமும் கூட இந்த மணல் கொள்ளை, கடத்தல் வேலை இதெல்லாம் அவனுங்க வந்து பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. அந்த நேரத்தில் அந்த ஊருக்கு புதுசாக வர கலெக்டர் வந்து இந்த சிஎம் உடைய பசங்க பண்ணுற எல்லா அநியாயத்தையும் தடுத்து நிறுத்துறார். இதை தட்டி கேட்குறார். இப்போ வந்து சிஎம் உடைய பசங்களுக்கும் கலெக்டருக்கும் ஒரு பெரிய மோதல் ஏற்படுது. முக்கியமாக சிஎம் உடைய ரெண்டாவது பையனுக்கு வந்து சிஎம் நாற்காலியில் அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறம் அந்த நாற்காலியில் உட்காந்தே ஆகணும், இல்லையா ஒரு கட்டத்துக்கு மேலே சிஎம்ஏ கொலை பண்ணிட்டு கூட அந்த நாற்காலியில் உட்கார்றதுக்கு அவர் முயற்சி பண்ணுறார். அப்படி ஆகும்போது இந்த மோதல் வந்து கலெக்டருக்கும் இந்த சிஎம் உடைய ரெண்டாவது பையனுக்கும் ஏற்படுற மோதல் வந்து இன்னும் பெருசாக போயிட்டு இந்த கதையில் என்ன மாதிரி முடியுது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தினுடைய கதை வந்து ரொம்ப அதர பழசு. கதையை வந்து கார்த்திக் சுப்புராஜ் எழுதியிருக்காரு. கார்த்திக் சுப்புராஜ் எழுதின இந்த கதைக்கு வந்து திரைக்கதையும் டைரக்ஷனையும் சங்கர் பண்ணியிருக்காரு. நம்ம படத்தில் போய் உட்காந்தோடனே படத்தில் கதாநாயகனை அறிமுகப்படுத்துகிற அந்த ஆரம்ப காட்சி வந்து ரொம்ப பிரமாதமாக எடுத்திருப்பாங்க. அதை பார்க்கும்போது இது ஒரு மசாலா படம் தான், அது தெரிஞ்சு தான் நம்ம போகிறோம். இருந்தாலும் இந்த மசாலா படத்தில் ஒரு அற்புதமான ஒரு ஸ்டார்டிங் வந்து அமைஞ்ச உடனே நமக்கு சந்தோஷமாக இருக்குது. சரி, ஒரு நல்ல படம் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம் போல இருக்கு அப்படின்னு சந்தோஷமாக நம்ம படம் பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இது வந்து இந்த கதையும் சரி இந்த திரைக்கதையும் சரி மொல்ல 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 இந்த பழங்கால படங்களையே தான் ஞாபகப்படுத்துது. உதாரணமாக சங்கருடைய அந்த ஜென்டில்மேன், அன்னியன், இந்தியன் இந்த படங்களுடைய மொத்த காக்டெயில் மாதிரி இந்த படத்தினுடைய திரைக்கதையை வந்து சங்கர் அமைச்சிருக்காரு. சங்கருக்கு என்னன்னா இந்தியன் டூவில் அடைஞ்ச அந்த தோல்வியிலேருந்து எப்படியாவது நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங்காக அந்த படத்தை வந்து அவர் முயற்சி பண்ணியிருக்காரு. அவருடைய முயற்சிக்கு வந்து பக்க பலமாக நிற்கிறது ரெண்டு பேர். ஒன்று வந்து இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் தில்ராஜ். தில்ராஜ் வந்து இந்த படத்துக்காக ஏகப்பட்ட பணத்தை வந்து வாரி இறைச்சிருக்கிறார். இந்த படத்தினுடைய காட்சி அமைப்பாகட்டும், முக்கியமாக பாடல் காட்சிகளுக்காக ஏகப்பட்ட பணத்தை வந்து இந்த படத்துக்காக செலவு பண்ணி பிரம்மாண்டமாக பாடல் காட்சிகளை எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சங்கருக்கு முக்கிய பக்கபலமாக இருக்கிறது இந்த படத்தினுடைய கதாநாயகர் Ram Saran. ராம்சரனுடைய நடிப்பாகட்டும், அவருடைய சண்டை காட்சியில் அவர் காட்டுற வேகம், நடன காட்சியில் அவர் காட்டுற அந்த நளினமான நடன அசைவு எல்லாமே வந்து ராம்சரனுடைய ரசிகர்களை வந்து இது பெரிய சந்தோஷப்படுத்தும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த படத்துக்கு வந்து முக்கியமாக சொல்ல வேண்டியது வில்லன் கேரக்டரில் நடிச்சிருக்கிற சூர்யா. சூர்யா வந்து இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக படம் முழுக்க வந்து வராரு. அவருடைய கேரக்டரும் சரி, அவருடைய ஆக்டிங்கும் சரி நல்லா இருக்குது. அடுத்தது கதாநாயகியாக நடிச்சிருக்கிற கியாரா அத்வானி, அவங்க வந்து பெருசாக அவங்களுடைய காலேஜ் சீன்லாம் ஒரு ரெண்டு மூணு சீன் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்ம மனசில் பெருசாக அளவுக்கு ஒட்டலை. மற்றபடி ரெண்டு பாடல் காட்சிகளில் நடிச்சு வராங்க, தலை காட்டுறதோடு சரி, அவங்களது அதோட முடிஞ்சு போயிடுது. படத்தினுடைய மியூசிக்கை வந்து தமன் போட்டிருக்கா. ரெண்டு பாட்டு வந்து நல்லா இருக்கு. ஒன்று தொப்புன்னு ஒரு பாட்டு ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஜர்கண்டி ஜர்கண்டி அப்படின்ட்டு ரெண்டு பாட்டு. பாட்டு நல்லா இருக்குது. பாட்டு நல்லா இருக்குதுன்னோட அந்த பாடல் காட்சியை அவங்க எடுத்திருக்கிற விதம், அந்த கேமரா ஒர்க்கெல்லாம் வந்து நல்ல பிரம்மாண்டமாக நல்ல ரிச்சாக படம் வந்திருக்குது. சண்டை காட்சிகளும் படத்தில் நல்லா இருக்குது. ஆனால் இவ்வளோ இருந்தும் இந்த படம் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய திருப்தியை ஏன் கொடுக்கல அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த படத்தினுடைய கதையும் திரைக்கதையும் பழசாகுது. ஏற்கனவே பார்த்த படத்தையே பார்த்த கதைகளையே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு முலாம் பூசி அது வேறு விதமாக நமக்கு காட்டும்போது நமக்கு ஏற்கனவே இருந்த கதைங்க தானேப்பா இது, இதே தானே எடுத்துன்னு இருக்கிறீங்க அப்படின்ட்டு ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே கொஞ்சம் சலிப்பு வந்துடுது. அதுக்கு அடுத்தது வந்து இந்த படத்தினுடைய நீளம் பாட்டுட்டு போயிட்டே இருக்குது. அந்த ஒரு நீளமே இன்னொரு சலிப்பை நமக்கு உருவாகுது. ஆக மொத்தத்தில் இந்த படம் வந்து எப்படி இருக்குதுன்ட்டு என்ன கேட்டால், இந்த படம் வந்து ராஜ் ராம் ராம்சரனுடைய ரசிகர்களை இந்த படம் வந்து திருப்திப்படுத்தும். ராம்சரனுடைய ரசிகர்களை மட்டும்தான் திருப்திப்படுத்துமே தவிர காமன் ஆடியன்ஸான நம்மளுக்கு வந்து இது ஒரு ஒரு ஆவரேஜ் படமாக தான் நமக்கு தெரியுது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.